உங்களை ஒரு நிலைத்த கொள்கை உடையவர் இல்லை என்று விமர்சிக்கிறார்களே. 2014 நீங்க Vaiko வை முன்னிலைப்படுத்தினீர்கள். 2017 19 வரை ரஜினியை முன்னிலைப்படுத்தினீர்கள். இப்போது 2024 Annamalai யை முன்னிலைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த BJP யை நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படிங்கிற காரணத்திற்காக சிறுபான்மையினரின் நலனுக்கு நீங்கள் எதிரியாக சித்தரிக்கப்படுகிறீர்களே. ஐயா, சமூக வலைத்தளங்கள்ல நீங்க நிறைய நேர்காணல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த நேர்காணல்ல கேட்கப்படுகின்ற அந்த அரசியல் சார்ந்த கேள்விகளுக்கு வெளிப்படையான, உண்மையான, நேர்மையான பதிலையும் தந்துட்டு தான் இருக்கீங்க. அது மக்களிடையே பெரிய வரவேற்பையும் பெற்றிருக்கு. ஆனாலும் உங்களை ஒரு நிலைத்த கொள்கை உடையவர் இல்லை என்று விமர்சிக்கிறார்களே, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதை கேட்கிற பொழுது எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. ஏனென்றால் என்னை விட நிலைத்த கொள்கை உடையவன் தமிழ்நாட்டு அரசியலில் வேறு யாருமே இருக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 1967இல் நான் பெருந்தலைவர் காமராஜர் காலடியில் விழுந்து என் அரசியலை தொடங்கினேன் என்று பல முறை நான் பதிவு செய்திருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் திமுகவை வாழ்நாள் முழுவதும் கடுமையாக எதிர்த்து களம் கண்டவர். திமுகவிலிருந்து பிரிந்து எம்ஜிஆரால் அதிமுக உருவாக்கப்பட்ட பொழுது திமுக அதிமுக இரண்டும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று சொல்லி வாழ்நாள் முழுவதும் இரண்டு கட்சிகளுக்கும் எதிராகவே தன்னுடைய அரசியலை நடத்தியவர். அவருடைய உண்மையான சீடனாக வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும் என்கிற தவிப்போடும் தாகத்தோடும் வலம் வரும் நான் அந்த கொள்கையிலிருந்து இம்மி அளவும் இன்று வரை மாறவே இல்லை. நான் நினைத்திருந்தால், சில சமரசங்களை செய்து கொண்டிருந்தால் என்னுடைய உயரமே வேறு மாதிரி இருந்திருக்கும். தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக நான் இருந்திருப்பேன். ஊடகங்கள் அத்தனையும் எனக்கு பின்னாலேயே சுற்றி சுழலக்கூடிய அளவுக்கு நான் மிகப்பெரிய சாதனையாளனாக கூட மாறியிருப்பேன். ஆனால் எந்த சமரசத்திற்கும் இடம் தராமல் நான் நின்ற இடத்திலேயே நிலையாக இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிராக என் களத்தை அமைத்து கொண்டிருக்கிறேன். இதில் என்ன சந்தர்ப்பவாதம் இருக்கிறது? ஒரு கேள்வி. மிக முக்கியமானது என்னவென்றால், இப்பொழுது இந்த இரண்டு கட்சிகளை எதிர்ப்பது என்கிற அந்த இடத்தில் சில நேரங்களில் சில வியூகங்களை அமைக்க வேண்டி இருக்கும். இப்பொழுது திமுக, அதிமுக இரண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் தான் இன்று வரை இருக்கிறது. இவற்றுள் ஏதாவது ஒன்றை ஓரளவு விமர்சிப்பதை தவிர்த்துவிட்டு ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை மிக கடுமையாக விமர்சிப்பது தான் சரியான அரசியல் வியூகமாக இருக்க முடியும். அதைத்தான் நான் தொடர்ந்து செய்து வருகிறேன். ஏனென்றால் நான் பல நேரங்களில் சொல்லி இருக்கிறேன், ஒரு முறை ஆச்சாரிய கிருபலானி, இந்தியாவின் மிக மூத்த தலைவர் ஆச்சாரிய கிருபலானி, நாடு விடுதலை பெற்ற பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது கையெழுத்து போட்ட அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டவர்களில் ஜவஹர்லால் நேருவும் கட்சித் தலைவர் என்ற முறையில் ஆச்சாரிய கிருபலானியும் ஒருவர். அப்பேற்பட்ட கிருபலானி 90 வயது கடந்த நிலையில் இங்கே பிரபுதாஸ் பட்வாரி என்கிற பழுத்த காந்தியவாதி ஆளுநராக இருந்த பொழுது இவரிடம் வந்து ஒரு மாதம் தங்கியிருந்தார். அந்த நேரத்தில் நான் ஜனதா கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்தேன். அவரை போய் நேரில் சந்தித்தேன் சில நண்பர்களோடு. அப்பொழுது நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் தான் ஜனநாயகம் குறித்து பேசிய பொழுது அதற்கு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தார். In democracy, we have no choice to choose between good and evil. We have only choice to choose between greater evil and lesser evil. That is democracy என்றார். அந்த அடிப்படையில் இந்த இரண்டு திராவிட கட்சிகளில் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சியை கடுமையாக எதிர்ப்பது, ஆட்சியை இழந்து நிற்கக்கூடிய திராவிட கட்சியின் மீது அதே அளவுக்கு விமர்சனங்கள் வைக்காமல் தவிர்ப்பது அவ்வளவுதானே தவிர, இரண்டு திராவிட கட்சிகளில் ஏதாவது ஒன்றில் என்றாவது ஒரு நாள் நான் உறுப்பினராக உள்ளே நுழைந்திருக்கிறேனா? கரை வேட்டி கட்டியவனாக நான் காட்சி தந்திருக்கிறேனா? யோசியுங்கள். அதனால் என்னை கொள்கை இல்லாதவர் என்றோ அடிக்கடி கொள்கை மாறக்கூடியவர் என்றோ யாராவது சொன்னால் ஏதோ ஒரு காரணம் கருதி என் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய வெறுப்பின் வெளிப்பாடாக மட்டும்தான் அது இருக்கும்.
விமர்சனம். நீங்க உங்க கொள்கையிலிருந்து மாறவில்லை, உங்களை சுத்தி நடக்கின்ற அரசியல் நிகழ்வுகள் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறது, அப்படித்தானே ஐயா?
அதாவது அதிலிருந்து யாருமே தப்ப முடியாது. உங்கள் மீது காலத்தின் கோலத்திற்கு ஏற்றாற்போல் சில மாற்றங்களை தானாகவே வந்து சேர்க்கும்.
அந்த மாற்றங்கள் உங்களுடைய பிம்பத்தை கூட்டலாம் அல்லது உங்கள் பிம்பத்தை சிதைக்கலாம். அது உங்களை மீறிய காலத்தின் செயலாகத்தான் நாம் கருத வேண்டும்.
அப்புறம் 2014 நீங்கள் Vaiko வை முன்னிலைப்படுத்தி உங்களுடைய அரசியல் செயல்பாடுகள் இருந்தது. 2017 19 வரை ரஜினியை முன்னிலைப்படுத்தினீர்கள். இப்போது 2024 Annamalai யை முன்னிலைப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலைப்பாடு ஏன் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கிறது?
இல்லை, இது முன்பு சொன்னதை தான் இப்பொழுதும் சொல்கிறேன். நான் என் கொள்கையில் நிலையாக இருக்கிறேன், அதில் எந்த மாற்றமும் நிகழாமலேயே பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னேன். நான் ஒவ்வொருவரையும் ஆதரித்த பொழுது எதை மையமாக வைத்து ஆதரித்தேன் என்பதை என்னை விமர்சிக்கக்கூடியவர்கள் அன்பு கூர்ந்து யோசிக்க வேண்டும். நான் Vaiko முதல்வராக வர வேண்டும் என்று சொன்னது உண்மை, புரிகிறதா? அதற்கு காரணம், நீண்ட நெடுங்காலமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட்டு வெளியே வந்து அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக களமாடினார். தமிழர் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளில் முன்னின்று மிக வேகமாக போராடினார். நாடாளுமன்றத்தில் ஒரு கலகக்காரனாகவே இந்த இனம், இந்த மொழி ஆகியவற்றின் நலனை பராமரிப்பதற்கு அவர் தொடர்ந்து குரல் கொடுத்தார். அவர் மீது மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் படிந்தவர், தவறான மனிதர் என்பது போன்ற குற்றச்சாட்டுகள் எதுவும் கிடையாது. எனவே இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது அவர் ஒரு கட்டத்தில் நீங்கள் சொன்ன அந்த 2014 திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் நின்றார். நான் இந்த இரண்டும் வேண்டாம் என்று 1967இலிருந்து நின்று கொண்டிருக்கிறேன். அதுவும் எம்ஜிஆர் 72, 73 வந்தார். ஆனால் நான் 67இலிருந்து திராவிட கட்சிக்கு எதிராக நின்றிருக்கிறேன். எனவே நான் Vaiko வை ஆதரித்ததில் எந்த கொள்கை மாற்றமும் இல்லை. பிறகு ஒரு கட்டத்தில் Vaiko திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பக்கம் போய் நிற்கிறார். அதற்கு நான் அவரை குறை சொல்ல மாட்டேன். காரணம், அவர் ஏராளமாக இந்த மக்கள் நலனுக்காக போராடி இருக்கிறார். கால் கடுக்க இந்த தமிழ்நாட்டில் பல முறை மதுக்கடைகளுக்கு எதிராக, பல்வேறு பிரச்சனைகளுக்கு எதிராக பாத யாத்திரை நடத்தி இருக்கிறார். தன்னை ஒரு பெரிய அளவுக்கு ஒரு போராளியாக முன்னிறுத்தி இருக்கிறார். ஆனால் என்ன காரணமோ அவர் எடுபடவில்லை. ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து அவருக்கு பின்னாலே இருந்து தனியாகவே களம் கண்டு ஏராளமாக கைப்பொருளை இழந்து சலித்து போன தொண்டர்கள் நிலையை அவர் உணர்கிற பொழுது அவர் ஏற்கனவே எடுத்த நிலைப்பாடுகளிலும் அவர் தட்டு தடுமாறியதன் விளைவாக அவருடைய பிம்பம் கொஞ்சம் சரியத் தொடங்கியது. வேறு வழி இல்லாமல் தனக்கு பின்னால் நீண்ட நெடுங்காலம் இருக்கக்கூடிய தொண்டர்களின் நலனுக்காக அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பக்கம் போனார். அவர்தான் போனார். நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எதிரியாக இன்றும் நின்று கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கு பிறகு Vijayakanth அவர்களை நான் முதல்வராக வர வேண்டும் என்று சொன்னதாக ஊடகங்கள் திட்டமிட்டு ஒரு பொய்யை பரப்பினார்கள். நான் ஒருபோதும் சொன்னதில்லை, சொல்லி இருக்கிறேன்.
இது குறித்து நீங்கள் நிறைய விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு தான் வரீங்க.
காரணம், Vijayakanth நல்ல மனிதர், அன்பு சார்ந்த மனிதர். அவர் முதலமைச்சராக வருவதற்கு தகுதியற்றவர் என்றெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவரை நான் சொல்லவில்லை. 2014 தான் ஒரு கூட்டணியை அமைக்கிற பொழுது அது நாடாளுமன்றத்திற்கான கூட்டணி. எனவே அதில் யார் முதல்வர் என்று சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு எழவில்லை. அதனால் ஒருபோதும் நான் Vijayakanth அவர்களை முதல்வராக நான் முன்னிறுத்தவும் இல்லை. ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்தவரையில் அவர்தான் என்னை அழைத்தார். சிஸ்டம் கெட்டு கிடக்கிறது என்றால் என்ன பொருள்? இந்த சிஸ்டத்தை கெடுத்து வைத்திருப்பவர்கள் திமுகவும் அதிமுகவும் தான். எனவே இருவருக்கும் எதிராக அவர் ஒரு இயக்கத்தை தொடங்கி மக்களுடைய பேராதரவுடன் ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுத்து ஆட்சி நாற்காலியில் அமர்ந்து சிஸ்டத்தை சரிப்படுத்தப் போவதாக என்னிடம் சொன்னதனுடைய விளைவு, அவரை நம்பி நான் அவர் பின்னால் நின்றேன். 3 ஆண்டுகள் அவரோடு தொடர்ந்து நான் பயணித்தேன். அவரும் அதற்கான திட்டங்களில் முழுமையாக ஈடுபட்டார். கொரோனாவின் பாதிப்புக்கு உள்ளாகி தமிழகமே தத்தளித்த பொழுது, ஐயா ஏற்கனவே நான் உடல்நலம் இல்லாதவன், இந்த நிலையில் நான் அரசியலுக்கு முழுமையாக வருவது என்பது இயலாது, அதனால் நான் அரசியலுக்கு வர முடியாது என்று சொல்லுகிற பொழுது, அவற்றை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் கட்டாயம் அரசியலுக்கு வந்துதான் தீர வேண்டும் என்று நாம் சொல்ல முடியாது. ஒரு கட்சியை தொடங்குவதும் அவருடைய தனிப்பட்ட உரிமை, வேண்டாம் என்று விட்டுவிடுவதும் அவருக்கான உரிமை. அதில் எனக்கு வருத்தம் இருந்ததை தவிர நான் அந்த வருத்தத்தை அவருக்கு எதிராக கோபமாக எந்த நாளும் வெளிப்படுத்தியதில்லை. நான் நின்ற இடத்திலே தான் நிற்கிறேன். எனவே திமுக அதிமுக என்ற இரண்டுக்கும் மாற்றாக ஒரு அரசியலை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதற்கான நிலையிலிருந்து நான் மாறவில்லை. இந்த நேரத்தில் Annamalai வருகிறார். Annamalai திமுக அதிமுக அல்லாத ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுக்க முடியும்,
Annamalai யும் அவராகவே உங்களை தேடி வருகிறார். அதுதான்.
சந்தேகமே இல்லை. Annamalai என்னை தேடி வந்தார். Annamalai என்னிடம் பேசினார். நான் Annamalai சொன்னதையும் சொல்கிறேன். ஐயா, உங்களை போன்று ஒரு முரட்டுத்தனமான நேர்மை உள்ள மனிதரை சந்திக்கவே முடியாது என்று சொன்னார். என் மீது மிகுந்த அன்பை அவர் வெளிப்படுத்தினார்.
நீங்கள் எனக்கான அரசியல் குரு, அரசியல் ஆசான் என்று கூட என்னை அவர் புகழ்ந்தார். நான் எழுதிய என் வாழ்க்கை வரலாறு ஒரு வழிப்போக்கனின் வாழ்க்கை பயணம், அதை நான் 3 முறை திரும்ப திரும்ப வாசித்து என்னளவில் உங்களை மிக உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்கிறேன் ஐயா என்றெல்லாம் சொன்னார். அதற்காக நான் Annamalai யின் பக்கம் சென்று விடவில்லை. ஆனால் Annamalai உண்மையாகவே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக ஒரு அரசியலை வளர்த்தெடுக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியை ஒரு வலிமைமிக்க சக்தியாக இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார். அதில் மும்முரமாக ஈடுபட்டார். அதற்கு என்னுடைய ஆதரவை அவர் கேட்டார். திமுக அதிமுக என்று இரண்டுக்கும் மாற்றாக ஒரு அரசியலை வளர்த்தெடுக்க ஒருவர் முன்வருகிறேன் என்கிற பொழுது அவரை நான் ஆதரித்ததில் எந்த விதமான கொள்கை மாற்றமும் இல்லை. இதுதான் உண்மை.
முத்தலாக் கொள்கையை மோடி அரசாங்கம் ரத்து செய்தது. அது குறித்து நீங்கள் பொதுவெளிகளிலும் நேர்காணல்களிலும் மோடியை பாராட்டியும் பேசியிருக்கிறீர்கள், அதுக்கு ஆதரவும் கொடுத்தீங்க. இப்போ இந்த தேர்தல் பரப்புரையின் 4ஆம் கட்ட பரப்புரையில் மோடி அவர்கள் சிறுபான்மையினருக்கு எதிராக பேசிய சில கருத்துக்கள் தான் அவர்களுடைய வாக்கு வங்கியை சரிவடைய செய்தது அப்படின்னு நீங்கள் எதிர்த்தும் பேசியிருக்கீங்க. ஆனாலும் இந்த BJP யை நீங்கள் ஆதரிக்கிறீங்க அப்படிங்கிற காரணத்திற்காக சிறுபான்மையினரின் நலனுக்கு நீங்கள் எதிரியாக சித்தரிக்கப்படுகிறீர்களே.
இன்று வரையில் எனக்கு புரியாத புதிராக இருப்பது இந்த சிறுபான்மை மக்களுடைய அணுகுமுறை தான். நான் என்ன சொல்கிறேன், 2014 நான் ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை அமைக்கிறேன். அப்பொழுதுதான் குஜராத் மாநில அரசியலிலிருந்து மோடி தேசிய அரசியலில் கால் பதிக்கிறார். அவர் பிரதமராக வருவாரா அல்லது வராமற் போவாரா எந்த நிச்சயமும் இல்லை. குஜராத்தில் 13 ஆண்டு காலம் அவர் நடத்திய ஆட்சி சாதனைகளை பின்புலமாக வைத்துக்கொண்டு அவர் தேசிய அரசியலுக்கு வருகிறார். அந்த நேரத்தில் மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக நான் இங்கே களமாடவில்லை. நான் தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான ஊடகங்களுக்கெல்லாம் நேர்காணல் தந்தபொழுது தெளிவுபடுத்தியிருக்கிறேன். என்னுடைய நோக்கம் திமுக அதிமுக இரண்டுக்கும் மாற்றான ஒரு அரசியலை வளர்ப்பது என்பதுதான் என் ஒற்றை நோக்கமாக இருந்திருக்கிறது. 2014 களச்சூழலை நான் பார்க்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு முயன்று முயன்று பார்த்தது. ஆனால் போயஸ் தோட்டத்தின் கதவுகள் திறக்கப்படவே இல்லை. அந்த நேரத்தில்தான் 2G ஊழல் இந்தியா முழுவதும் பேசப்பட்டு திமுகவை ஒரு வில்லனாகவே வட இந்திய வாக்காளர்கள் பார்க்கக்கூடிய நிலை இருந்தது. அதனால் திமுகவின் பக்கமும் இவர்களால் போக முடியாது.
என்ன செய்வது? தனியாக நாம் தேர்தல் களத்தில் நின்றால் நாம் எந்த பாதிப்பையும் உருவாக்க முடியாதே என்ற கவலையோடு பொன் ராதாகிருஷ்ணன் என்னை சந்தித்தார். ஆனால் அவர் எனக்கு 40 ஆண்டுகளுக்கு மேல் நல்ல நண்பர், நண்பர் என்ற முறையில் தான் வந்து சந்தித்தார். தன்னுடைய வருத்தத்தை அவர் வெளிப்படுத்தினார். அப்பொழுது நான் சொன்னேன், நீங்கள் நினைத்தால் மதிமுக இன்றைக்கு திமுக அதிமுக இரண்டுக்கும் மாற்றாக ஒரு அரசியலை வளர்க்க முயல்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரை திமுக அதிமுகவோடு வைத்த கூட்டணிகளினால் விளைந்த கசப்புணர்வை அனுபவித்த நிலையில் அவர்களோடு இனி உறவு வைப்பதில்லை என்று வெளிப்படையாகவே கூறியிருக்கிறது. தேமுதிகவை பொறுத்தவரையில் விஜயகாந்த் அவர்கள் எனக்கு எப்பொழுதும் மக்களோடு தான் கூட்டணி என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த மூன்று கட்சிகளும் தமிழகத்தில் மிக முக்கியமான கட்சிகள். இந்த மூன்று கட்சிகளோடு நீங்கள் பேசி பாருங்கள். நீங்கள் பேசி ஒரு வலிமையான திமுக அதிமுகவுக்கு எதிரான மாற்று அரசியலை வளர்த்தெடுக்கும் முயற்சியில் ஈடுபடலாம் என்றேன். அவர் வெளிப்படையாக சொன்னார், என் நண்பர் என்ற முறையில், ஐயா எனக்கு Vaiko, ராமதாஸ், Vijayakanth அவர்களிடம் நெருக்கமான பரிச்சயம் கிடையாது, அவர்களை எப்படி அணுகுவது என்று கேட்டார். நான் சொன்னேன், கவலைப்படாதீர்கள், நான் முதலில் அவர்களிடம் பேசுகிறேன். அவர்கள் அதற்கு இசைவு தெரிவித்தால் பிறகு பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் என்ற முறையில் நீங்கள் அடுத்து அவர்களை சந்திக்கலாம் என்று சொல்லி நான் தான் ஒவ்வொருவரையும் போய் சந்தித்து அந்த களத்தை பொன் ராதாகிருஷ்ணனுக்கு உருவாக்கி கொடுத்தேன். என்னுடைய நோக்கம் என்பது மோடி வருவதா இல்லையா என்பதே இல்லை. என்னுடைய நோக்கம் இப்பொழுது இவர்கள் அத்தனை பேரும் திமுக அதிமுகவுக்கு எதிரான நிலையில் நிற்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. அந்த நிர்பந்தத்தை வைத்து இவர்களை அப்படியே இணைத்து ஒரு திராவிட கட்சிகளுக்கு எதிரான கூட்டணியாக மாற்றிவிட்டால் 2 ஆண்டுகளில் உங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் இருக்கிறது. எப்படி இப்பொழுது 24 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு 2 ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறதோ அதே சூழல் 2016 2 ஆண்டுகள் வரப்போகிறது, ஜெயலலிதா இருக்கிறார். எனவே இப்பொழுது நாம் இந்த 2 ஆண்டுகள் தொடர்ந்து முயன்றால், இந்த கூட்டணியை வலுப்படுத்தினால் நாம் மிகப்பெரிய அளவுக்கு இந்த 2 திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக வளர்ந்துவிட முடியும். இதுதான் அன்று நான் செய்தது. அது நடந்தது. யாரும் எதிர்பாராத நிலையில் நீங்கள் 75 லட்சம் வாக்காளர்கள் இந்த கூட்டணிக்கு வாக்களித்தார்கள். 19.5 விழுக்காடு வாக்காளர்கள் இந்த கூட்டணியை ஆதரித்து வாக்களித்தார்கள். மாற்று அரசியலை உருவாக்கி இருக்கலாம் இவர்கள் மனம் விரும்பி இருந்தால். ஆனால் தேர்தல் முடிவுகளுக்கு பின்பே இவர்கள் தளர்ந்து போனார்கள். இவர்கள் தளர்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், திமுக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. இன்றைக்கு 40இலும் நாங்கள் வெற்றி முழக்கம் என்று பேசுகிற இந்த திமுக 40 இடங்களிலும் பரிதாபகரமான தோல்வியை சந்தித்தது. நான் உருவாக்கிய இந்த கூட்டணி தான் நீங்கள் பாண்டிச்சேரி உட்பட 3 இடங்களில் வெற்றி பெற்றது. ஒன்றில் அன்புமணி தருமபுரியிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு சென்றார். கன்னியாகுமரியிலிருந்து நம்முடைய பொன்ஜி மத்திய அமைச்சராகவே மாறினார். பல இடங்களில் திராவிட முன்னேற்றக் கழகம் 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இதைவிட ஒரு பெரிய வெற்றி எது இருக்க முடியும்? எனவே அதிலிருந்து அவர்கள் தொடர்ந்து பயணித்திருந்தால் அப்பொழுதே நான் நினைத்தது நடந்திருக்கும், மாற்று அரசியலுக்கான வழி பிறந்திருக்கும். அதை அவர்கள் செய்யவில்லை. மறுபடியும் வேக வேகமாக ஒரு சிலர் அதிமுகவின் பக்கமும் ஒரு சிலர் திமுகவின் பக்கமும் திரும்பிவிட்டார்கள். நான் என்ன சிறுபான்மை மக்களை கேட்கிறேன், 2014 நான் மோடி வர வேண்டும் என்பதற்காக செய்யவில்லை, ஆனாலும் நான் அதைத்தான் செய்தேன் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். சரி, வாதத்திற்கு வைத்துக் கொள்வோம். நீங்கள் 1998 முதன்முறையாக பாரதிய ஜனதா கட்சியோடு நாடாளுமன்ற தேர்தலில் உடன்பாடு வைத்தது யார்? ஜெயலலிதா. அதிமுக தான் 1998 பாரதிய ஜனதா கட்சியை உடன்பாடு வைத்தது. வாஜ்பாய் இருந்தார். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வருவதற்கான வாசற்கதவை திறந்து வைத்த முதல் பெண்மணி, முதல் அரசியல்வாதி, முதல் கட்சி தலைவர், ஆட்சித் தலைவர் ஜெயலலிதா.
ஜெயலலிதா.
அந்த ஜெயலலிதாவினுடைய அதிமுகவின் மீது உங்களுக்கு கோபம் இல்லை. 98 ஜெயலலிதா அந்த தவறை செய்தார் என்று பொங்கினார் கலைஞர். விஷப்பாம்புகளை உள்ளே விட்டு விட்டார் ஜெயலலிதா. காரணம், ஜெயலலிதா திராவிட இயக்கத்தை சார்ந்தவர் கிடையாது. அதனால் தான் இந்த விபரீதம் நிகழ்ந்து விட்டது. அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு அமைதியற்ற நிலைக்கு ஜெயலலிதாவினுடைய அரசியல் அணுகுமுறையால் தள்ளப்பட்டு விட்டது. ஐயோ, நீங்கள் அந்த நேரத்தில் அவர் ஓராண்டு காலம் வைத்த விமர்சனங்கள் அவ்வளவு கடுமையானவை. இவற்றையெல்லாம் முரசொலியை பிரித்து படித்தால் தெரியும். சரி, இவ்வளவும் சொன்னீர்கள் அல்லவா? 1999 ஒரே ஒரு ஆண்டு தான். 98 ஜெயலலிதா பாஜகவோடு கூட்டணி வைத்தார். அந்த பாஜக ஆண்டி பண்டாரங்கள், பரதேசிகள் என்றெல்லாம் சொன்ன இதே கலைஞர், இந்த திமுக 99 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்தீர்கள். 2004 காங்கிரஸ் மன்மோகன் சிங் கூட்டணி வருகிற வரையில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்தீர்கள். முரசொலி மாறன் மத்திய அமைச்சராக இருந்தார். முரசொலி மாறன் நோயுற்று இருந்த பொழுதும் அப்பல்லோ மருத்துவமனையில் நினைக்கிறேன், அதில் அவர் சிகிச்சை பெற்ற நிலையிலும் அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராகவே நீடித்தார். 2004 நெருங்குகிற பொழுது திடீரென்று இத்தனைக்கும் நீங்கள் பார்த்தால் முரசொலி மாறனுடைய இறப்புக்கு டெல்லியிலிருந்து பறந்து வந்தார் வாஜ்பாய். புரிகிறதா? அந்த ஈமக்கடன் நடந்த இடத்திற்கு வாஜ்பாய் வருகை தந்தார். அந்த அளவுக்கு இருந்தார்கள்.
அந்த அளவுக்கு நெருக்கமாக
உடனடியாக முரசொலி மாறன் மறைவுக்கு பிறகு திடீரென்று கலைஞர் தன்னுடைய நாடகத்தில் அடுத்த காட்சியை அரங்கேற்றுகிறார். காங்கிரஸோடு கூட்டணி வைக்கிறார். நான் கேட்கிறேன், 98இல் ஜெயலலிதா பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து உள்ளே வரவழைத்தாரே, அவர் குற்றவாளி இல்லையா? 99இல் இந்த பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து 5 ஆண்டுகள் மத்தியில் அமைச்சர்களாக இருந்து கூடி குலவினீர்களே திமுக, நீங்கள் குற்றவாளி இல்லையா? வெறுமனே திமுக அதிமுகவை எதிர்ப்பதற்காக, ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுப்பதற்காக நான் வைத்த வியூகம் இது மட்டும்தான் எனக்கு எதிராக உங்களால் ஒரு விமர்சனத்தை வைப்பதற்கான சூழலை உருவாக்கி இருக்கிறது என்றால் இதில் வருத்தப்படுவதை தவிர ஒன்றுமில்லை. காரணம், எல்லா காலங்களிலும் பெருமானாருடைய பெரும்புகழை பேசிக்கொண்டே இருப்பவன் நான், கர்த்தருடைய பெருமைகளை பேசிக்கொண்டே இருப்பவன் நான், பல நேரங்களில் இஸ்லாமியர்களின் திருமறையை வாசித்து கொண்டிருப்பவன், பல நேரங்களில் கர்த்தருடைய பைபிளை வாசித்து கொண்டிருப்பவன்.
உங்களுடைய அரசியலே
எனவே எத்தனையோ இடங்களில் நீங்கள் ஒன்று ஆனந்த விகடனில் ஊருக்கு நல்லது சொல்வேன் என்று ஒரு தொடர் எழுதினேன். அது மிக புகழ்பெற்ற தொடர். புத்தக விற்பனையில் அது ஒரு சாதனையை உருவாக்கியது. அந்த தொடரை எழுதிய பொழுது நீங்கள் பல நேரங்களில் கர்த்தரிடமிருந்தும் பெருமானாரிடமிருந்தும் உள்ள செய்திகளைத்தான் கட்டுரைகளில் பரவலாக நீங்கள் எழுதுகிறீர்கள்.
மேற்கோளாக
நீங்கள் ஒரு இந்துவாக இருந்து கொண்டு இதை செய்யலாமா என்று கண்டன கடிதங்கள் எல்லாம் எனக்கு வந்திருக்கின்றன. இன்று வரை சொல்கிறேன், நான் மோடியை ஆதரிக்கிறேன். மோடியை நான் ஆதரிக்கிறேன். மூன்றாவது முறை பிரதமராக வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நான் நின்றேன். இப்பொழுதும் மோடியை ஆதரிக்கிறேன். மோடியின் ஆட்சி 5 ஆண்டு காலம் நீடிக்க வேண்டும் என்று நான் உண்மையில் விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என்றும் நான் விரும்புகிறேன். Annamalai யின் மூலம் அந்த முயற்சி அரங்கேற வேண்டும் என்றும் நான் ஆசைப்படுகிறேன். ஆனால் எந்த நிலையிலும் ஒரு இஸ்லாமியரை காயப்படுத்தவோ ஒரு கிறித்துவரை காயப்படுத்தவோ நான் கனவின் கனவில் கூட நினைத்து பார்க்க மாட்டேன். என்னுடைய நோக்கம் ஒரு இந்துவும் ஒரு இஸ்லாமியரும் ஒரு கிறித்துவரும் எல்லா காலங்களிலும் இணைந்தும் பிணைந்தும் நீங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் என் வாழ்க்கை தவமே தவிர, உங்களை பிரித்து வைத்து அதன் மூலம் திராவிட முன்னேற்றக் கழகமும் அதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டணியும் அடையக்கூடிய அரசியல் லாபங்களை அடைவதற்கு பிறந்தவன் நான் இல்லை. இதை இஸ்லாமியர்களும் கிறித்துவர்களும் புரிந்து கொண்டால் சரி. இப்பொழுதும் உங்கள் மூலமாக சொல்கிறேன், இனியும் இஸ்லாமியர்கள் என்னை நம்ப மாட்டார்கள், கிறித்துவர்கள் என்னை நம்ப மாட்டார்கள் என்றால் அதற்காக நான் ஒரு இஸ்லாமியரையும் ஒரு கிறித்துவரையும் நான் ஒருபோதும் வெறுக்க மாட்டேன். வெறுக்கக்கூடியவர்களை கூட தேடி அரவணைத்து அன்பு செலுத்த வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தது தான் காந்தியம். அதை படித்து வளர்ந்தவன் நான். அதனால் இந்த சிறுபான்மை மக்கள், நான் இன்னொன்று சொல்கிறேன். இப்பொழுது Annamalai யை எடுத்துக்கொள்ளுங்கள். Annamalai பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் ஆகின்றன. என்றாவது ஒரு நாள் Annamalai கிறித்துவர்களுக்கு எதிராக அல்லது இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்கள் மனம் காயப்படுகிறார் போல் ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? நிச்சயமாக கிடையாது. அவரே பாத யாத்திரை நடத்துகிற பொழுது கிருஷ்ணகிரி பக்கம் என்று நினைக்கிறேன், அவர் அங்கே இருக்கக்கூடிய மாதா கோயிலுக்குள்ளே நுழைவதற்கு முயன்ற பொழுது இதை வைத்து அரசியல் நடத்தக்கூடியவர்கள் தடுத்திருக்கிறார்கள். எனவே நான் என்ன சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியே கருத்தளவில் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது இந்தியா முழுவதும் பரவிவிட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. இந்தியா எக்காலங்களிலும் அமைதி சார்ந்ததாகவும் இருக்க வேண்டுமென்றால் நாம் அனைவரும் அன்பு சார்ந்தவர்களாக இருக்க முயல வேண்டும்.